வணக்கம், Tamilnadu three sixty செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் மீனா. வேளாங்கண்ணி மாதா திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு.
வேளாங்கண்ணி மாதா திருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் வருடாந்திர திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மாலை கோலாகலமான கொடியேற்றத்துடன் தொடங்கியது. லட்சக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ தஞ்சை மறைமாவட்ட ஆயர் மேதகு சகாயராஜ் அவர்கள் கொடியை புனிதம் செய்து ஏற்றி வைத்தார். இந்த கொடியேற்ற நிகழ்வானது பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் அதிகாரப்பூர்வ தொடக்கத்தை குறிக்கிறது. இவ்விழாவில் பேராலய அதிபர், பங்குத் தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மரியே வாழ்க என பக்தி முழக்கங்களை எழுப்பினர்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu three sixty செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.